தமிழ் சினிமாவில் 90ஸ்களில் வெளியான படங்களில் இன்றும் பேசப்படும் படம் 1994ஆம் ஆண்டு வெளியான nattamai திரைப்படம். பாடல் முதல் காமெடி வரை இந்த படத்தின் காட்சிகள் இன்றும் மக்களால் பேசப்படும் ஒன்றாக இருக்கிறது. KS Ravikumar இயக்கிய இந்த படத்தில் sarathkumar, meena, kushboo, Vijayakumar, senthil, goundamani மற்றும் பலர் நடித்துள்ளனர். nattamai படத்தில் senthil தந்தையாகவும் goundamani மகனாகவும் இவர்களுக்கு இடையே நடக்கும் காமெடி இன்றும் ஃபேமஸ் தான். அது மட்டுமில்லாமல் nattamai படத்தின் மிக்சர் காமெடி இன்றும் பல மீம்ஸ்களுக்கு தீனி போட்டு வருகிறது. இந்த காமெடியில் மஞ்சள் புடவை கட்டி வரும் அந்த பெண்ணை நினைவிருக்கிறதா? அந்த பெண்ணின் பெயர் keerthi naidu. Sethupathi IPS, Hindu, may madham, sultan போன்ற படங்களில் நடித்துள்ளார். தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி படங்களிலும் இவர் நடித்துள்ளார். தனது சமூக வலைதள பக்கங்களில் புடவையில் கவர்ச்சி காட்டும் புகைப்படங்களை பகிர்ந்து வரும் இவரின் ரீசன்ட் போட்டோஸ் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.